Karudan படம் எப்படி இருக்குது? ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து ஒரு நல்ல படம் பார்த்த திருப்தியை வந்து அனைவருக்கும் கருடன் படம் வந்து கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து எதுவும் இல்லை. soori வந்து விடுதலைக்கு அப்புறம் வந்து ஹீரோவாக நடிச்சிருக்கிற படம் தான் வந்து karudan. டைரக்டர் வந்து துரை செந்தில்குமார், vetrimaran ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படத்தை வந்து அவ்வளோ அழகாக நேர்த்தியாக கொடுத்துருக்குறாங்க. பருத்தி வீரனுக்கு அப்புறம் வந்து நான் வந்து தேட்டரில் வந்து ஒரு பார்த்து ஒரு ஹைப்பான ஒரு திரைப்படம் அப்படின்னா வந்து இந்த கருடன் தான் வந்து. நாடோடிகள், சுப்பிரமணியபுரம், போராளி இது மாதிரியான படங்கள் பார்க்கும்போது இருந்த ஒரு ஹைப் வந்து இந்த படம் வந்து எனக்கு கொடுத்துருந்தது. தேட்டரே வந்து ஒரு இடத்துல ஒரு ஒரு சின்ன ஒரு இடத்துல கூட வந்து முகம் சுளிக்காமல் படம் பார்த்தது அப்படின்னா ஒரு எனக்கு தெரிஞ்சு நான் சென்னை வந்த காலகட்டத்தில் ஒரு இருபது ஆண்டு காலத்தில் ஒரு பார்த்த மிக நேர்த்தியான ஒரு தரமான திரைப்படம். ரொம்ப நாளாக வந்து Tamil cinema வந்து டல்லாக போய்கிட்டு இருந்த நிலையில் இந்த கருடன் படம் வந்து டைரக்டர் துரை செந்தில்குமார் வந்து அவ்வளவு அழகாக நேர்த்தியாக வந்து படத்தை வந்து கொண்டு போயிருப்பார். இது வரைக்கும் Tamil cinema வந்து பார்க்காத ஒரு சூரிய விடுதலைக்கு விடுதலையை விட ரெண்டு மடங்கு வந்து சூப்பராக வந்து soori நடிச்சிருப்பார். சசிகுமாரோட ரோல் வந்து அவ்வளவு அழகாக வந்து ஒருத்தர் வந்து எப்படி இருக்கணும், ஒரு மனுஷன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது வந்து Sasikumar வந்து இந்த படத்தில் வந்து அப்படி வாழ்ந்திருப்பார். அதே போல் வந்து mugumthan வந்து சூதாட்டத்தினால வந்து இருக்கிற கோவில் நகையெல்லாம் வந்து போயிட்டு அதை வந்து mugumthan ஐ வந்து எப்படி வந்து Sasikumar காப்பாத்துறார், இந்த ரெண்டு பேருக்கு வந்து எப்படி வந்து விசுவாசியா வந்து soori இருக்கார் அப்படிங்கிறத அவ்வளவு அழகா நேர்த்தியா நண்பர்கள் அப்படின்னா வந்து அது வந்து Sasikumar தான் நமக்கு வந்து ஞாபகம் வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கதையில வந்து சூரியோட விசுவாசத்தை வந்து ஒரு ஆளவே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு விசுவாசி வந்து இருக்க முடியுமா அப்படின்னா வந்து இருக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவ்வளவு நேர்த்தி அவ்வளவு அழகா நடிச்சிருப்பார்.
இன்டர்வல் கிளைமேக்ஸ் எல்லாம் சூரியோட நடிப்பு வேற லெவல்.
இரு நண்பர்கள் mugumthan, Sasikumar இரு நண்பர்கள். அந்த நண்பர்களுக்குள்ள தம்பியா விசுவாசியா soori வந்து எப்படி வந்து ரெண்டு பேரையும் வந்து மேட்ச் பண்ணிட்டு வந்து ரெண்டு பேருக்கும் வந்து விசுவாசமா இருக்காரு. இவர் வந்து நாயை போல வந்து சூரிய வந்து விசு வளர்த்திருப்பார். அவர் வந்து Sasikumar வந்து குடும்பத்துல வந்து ஒருத்தரா வந்து பார்த்திருப்பார். இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து நடுவில் வந்து மாட்டிக்கிட்டு soori பண்ற ஒவ்வொரு soori பண்ற ஒவ்வொரு விஷயங்களும் கிளாப்ஸ் அல்லும் ஆடியன்ஸுக்கிட்ட வந்து அவ்வளோ ரசனையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அவ்வளோ வெகுளித்தனம் இருந்தாலும் சூரியோட பிரெயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவ்வளவு அழகாக நேர்த்தியாக வந்து கதையை நகர்த்திட்டு போகிறதுல சூரியோட ஒரு புத்திசாலித்தனமும் அவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்கும். சமுத்திரக்கனியோட ரோலும் வந்து அவ்வளோ நீட்டாக க்ளீனாக இருக்கும். அவர் தான் வந்து இந்த படத்தோட கதையெல்லாம் எடுத்து சொல்கிற மாதிரி. தேட்டரில் பாருங்கள், கருடன் உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும். ஒரு மனிதன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு Sasikumar ரோலும், ஒரு மனிதன் எப்படி வந்து சூதாட்டத்தில் எல்லா நகையும் கோவில் நகையை கூட வந்து வச்சு சூதாடக்கூடிய ஒரு தப்பான ஒரு கேரக்டர், தாயை கூட கொல்லக்கூடிய ஒரு கேரக்டர், பணத்துக்காக தன்னோட மனைவி பண ஆசை பிடிச்சதுனால அது வந்து மனைவி வந்து கணவனை வந்து ஏற்றி விடுறதுனால எப்படியெல்லாம் வந்து ஒரு ஆண் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வந்து mugumthan கேரக்டரும், ஒரு மனிதன் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சூரியோட ரோலும் விசுவாசம், நமக்கு சாப்பாடு போட்டவங்களுக்கு எந்த அளவுக்கு நன்றியோட இருக்கணும் அப்படிங்கிறதுல அவ்வளவு அழகா விசுவாசியா soori மாதிரியும் இந்த படத்துல வந்து ஒரு மூணு கேரக்டர் இந்த உலகத்துல மண்ணுக்காகவும் பொண்ணுக்காகவும் இன்னைக்கு அடிச்சுக்கிடக்கூடிய காலகட்டத்தில் வந்து அது படத்துல வந்து மண்ணு பொண்ணு இந்த ரெண்டை வச்சு தான் மையப்படுத்தி karudan படம் இருக்கும்.
ஒரு விஷயத்துக்காக தப்பான வழியில் போனால் கடவுளோ இயற்கையோ அதை சரியான வழியில் முடிச்சு வைக்கும். ஏன்னா அது நம்ம தலைக்கு மேலே சுற்றிக்கிட்டு.
சூரிக்காக, Sasikumar உக்காக, முகுந்தனுக்காக பார்க்கலாம் இந்த karudan.